Welcome back to another vlog. இன்றைக்கி vlogல வந்துட்டு ravapongal எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ravapongal பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நான் கடாயில் நெய் சேர்த்துக்கிட்டேன். நெய் நல்லா சூடாக உருகி வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், பெருங்காயம், அப்புறம் 10 முந்திரியை சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு ரவைக்கு இன்றைக்கி 2 கப்பு ரவைக்கு நான் 4 கப் தண்ணி எடுத்து அதுலேயே உப்பு சேர்த்து நல்லா தண்ணி கொதிச்சக்கப்புறமா ரவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வெந்துடும். அதுக்குள்ளே சைடில் நான் ஏற்கனவே வந்துட்டு பாசிப்பருப்பு 1/4 டம்ளர் பாசிப்பருப்பை கழுவி குக்கரில் மஞ்சத்தூள் போட்டு விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ரவை நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து வேக வச்ச பாசிப்பருப்பையும் கூட நல்லா சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்ட எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துக்கோங்க. அழகாக இந்த மாதிரி பிளேட்டிங் பண்ணி தேங்காய் சட்னி அப்படி இல்லைன்னா தக்காளி சட்னியோட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.